இவருக்கும் இவருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இங்க பாருங்க, இதில் ஒருத்தர் இருக்கிறார். இவர் தான் ஸ்டார் ஸ்ரீ. இந்த ஸ்டார் ஸ்ரீ வந்து பெரிய நட்சத்திரம், ஸ்டாரானவர். யாருமே செய்யாத ஒரு பெரிய செயலை முதன் முதலாக செய்திருக்கிறார்.
tamil kilavan YouTube சேனலை பார்க்கின்றவர்கள் ஏராளமானவர்கள். அவர்களில் ஒருத்தியாக நானும் வந்து அறிமுகமாகின்றேன். ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறளுக்கும் பாடல் வடிவத்தில் அந்த குறள்களை பாட வைத்து நூற்றி நான் நினைக்கிறேன் நூற்றி அறுபத்தெட்டு கலைஞர்கள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். அவ்வளவு பேரையும் ஒருங்கிணைத்து பாட வைத்து பிற பொருளை சரியான முறையில் சரியான தமிழில் உச்சரிக்க வைத்து இதை ஒரு வெளியீடாக கொண்டு வந்து.
அகர முதல எழுத்தெல்லாம்
மலேசியா நாட்டு அமைச்சர் திரு டத்தோ சரவணன் அவர்களின் தலைமையில்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிப்பகவன் முதற்றே உலகு.
வணக்கம் அன்பான உறவுகளே, நான் உங்களோட tamil kilavan. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ, நானும் கொஞ்சம் சுகமாக இருக்கிறேன். வழக்கம் போல எப்பவும் கேட்குற கேள்விதான். இன்றைக்கு இங்கே பாருங்க, இவர் தெரியுமா உங்களுக்கு? thirukkural. thirukkural எழுதிய எங்கண்ட முப்பாட்டன் thiruvalluvar. சரியோ? இவருக்கும் இவருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இங்கே பாருங்க, இதில் ஒருத்தர் இருக்கிறார். இவர் தான் ஸ்டார் ஸ்ரீ. இந்த ஸ்டார் ஸ்ரீ வந்து பெரிய நட்சத்திரம், ஸ்டாரானவர். சரியோ? அதை நான் சொல்ல தேவையில்லை. அவர் ஒரு எனக்கு அந்த வர்ணனைகள் வராது, சில நேரங்கள் தடைக்கு போடும் வர்ணித்து கொண்டிருக்கேக்க சொல்கிறேன். அந்த அந்த மேகத்துக்களை மறைஞ்சிருக்கிற நட்சத்திரம் மாதிரி இவ்வளோ காலம் இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக இருந்திருக்கிறார். அவரை இன்றைக்கு வெளிப்படுத்த வேணும் என்ற நோக்கம் எனக்கல்ல, நிறைய பேருக்கு இருந்தது. அதன் மூலம்தான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். இங்கே அவரை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். அவர் என்ன செய்திருக்கிறார் தெரியுமோ? உலகத்தில் யாருமே செய்யாத ஒரு பெரிய செயலை முதன் முதலாக செய்திருக்கிறார். எங்கள்ட பொய்யாமொழி புலவன் வள்ளுவன் எங்களுக்கு தந்த குறளை பாட்டாக்கி இசையமைச்சு உலகம் முழுக்க பரவ செய்திருக்கிறார். அதன் சீடி தான் இது. சீடி என்ற இரு இருவட்டு ஆ இருவட்டு தான் இது. என்ன அப்போ இன்றைக்கு நாங்கள் அவரை என்ன செய்த நீங்கள், என்ன எப்படி இதெல்லாம் நடந்தது, இது என்ன ஒன்றும் எங்களுக்கு தெரியாமல் இருந்தது என்று சொல்லி கேள்விகள் கேட்க வந்திருக்கிறேன். இதில் என்ன ஒரு விஷயம் வந்திருக்கிறா சொல்கிறேன்டா, எனக்கு கொஞ்சம் அந்த சில பேர் பேச உள்ளேக்க தடுமாறி தண்டு விடுவேன், கேள்வியை கேட்க உடையில நின்று விடுவேன். எனக்கு ஒரு ஊடக தோழி கிடைச்சிருக்கிறார். அந்த ஊடக தோழி இன்றைக்கு இருபத்தஞ்சு வருஷமாக இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷமாக ஊடகத்துறையில் இந்த ஆண்டு இருபத்தஞ்சாவது வருஷம். அவன் தான் எங்கள்ட இதழ் டிவியின் இயக்குனர் திருமதி அனுஷியா. அந்த இதழ் டிவி என்றது தான் எனக்கு தெரியும். அவனோட பெயர் இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. அவங்க நான் ரெண்டு ஒரு சந்தர்ப்பங்களில் பேட்டிக்கான அணுகினான், நேரம் கிடைக்கையில் சுற்று வட்டத்திலையும் ஒரு தரம் விடையில்லை. சரி, இன்றைக்கு அவ தான் எனக்காக சில கேள்விகளை அவர்கிட்ட கேட்க போகிறான். ஆனபடியால் வாருங்கோ காணொலிக்கு போவோம். கொஞ்சம் கூட நேரம் காய்ச்சி போட்டு நான் கதைக்காக இருக்க முடியாது இந்த விஷயத்தை.
வணக்கம்
வணக்கம், வணக்கம் அண்ணா.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு என்ன வார்த்தைகள் தடுமாறுது என்று சொன்னால், பெரியோர்கள் இருக்கிற சபையில் நான் கொஞ்சம் கூச்சம் என்ன
பெயரையே அப்படி வச்சுட்டு எங்களை எல்லாம் பெரியவர்னா அப்ப நாங்க புது பெயர் தான் கண்டுபிடிக்க வேணும்.
இல்லை இல்லை அதில் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ தான் வந்திருக்கிறோம் இந்த விஷயத்துக்கு. இதுகளெல்லாம் நீங்கள் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முதலே இதில் ஈடுபட்டு இதான் இருக்கிறீர்கள்.
எல்லோருமே ஒவ்வொரு
அடுத்த இவர் வந்து இவற்றை விஷயம் சொல்லித்தரமில்லை. அப்போ நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம் காணொலிக்குள்ளே போவோம். இப்போ எனக்காக தோழி என்று சொல்லிக்க நான் பெருமைப்படுறேன், ஊடக தோழி என்று சொல்லிக்க பெருமைப்படுறேன். அவர்கள் வந்து இவரை பற்றிய சில விவரங்களை அவரிடமிருந்து கேட்டு எங்களுக்கு சொல்லுவார். சரிதானே? அப்போ நீங்களே ஆரம்பிங்க.
சரி, எங்களுடைய அன்பான நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். அஹ், tamil kilavan யூடியூப் சேனலை பார்க்கின்றவர்கள் ஏராளமானவர்கள். அவர்களில் ஒருத்தியாக நானும் வந்து அறிமுகமாகின்றேன். உங்களோடு பகிரதன் அண்ணா tamil kilavan என்று தனக்கே பெயர் சூட்டிக் கொண்டார்.
நன்றி.
ஸ்டார் ஸ்ரீ அண்ணா உங்களை பற்றி மிக அழகாக சொன்னார். அஹ், அவர் உங்களுக்கு இந்த thirukkural இந்த விடயம் என்றது உலக பரப்பில் ஒவ்வொருவரும் ஏதோ இயலிசை நாடகம் முத்தமிழிலுமே thirukkural ஐ ஏதோ ஒரு வடிவத்தில் கொண்டு வர வேண்டிய அஹ், தேவை உணர்ந்து பலர் செய்திருக்கின்றார்கள். நீங்கள் பத்து ஆண்டுகளுக்கு முதலே இப்படி ஒரு முயற்சியை செய்ய வேண்டும் என்று ஏன் தோன்றியது? என்ன பிர- என்ன உங்களுக்கு அது முக்கியமான காரணமாயிருந்தது?
நான் இங்கே பிரான்ஸில் வந்து ஒரு இசைக்குழு வச்சு நடத்திக்கிட்டு வரோம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இருந்தது.
ம்.
கிட்டத்தட்ட முப்பது வருஷம். பத்து வருஷத்துக்கு முதல் இசையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். தமிழுக்காக நான் ஒன்றும் செய்யலை, அதாவது இசை நிகழ்ச்சியெல்லாம் செய்தேன் நான்.
ம். ஆ.
அப்போ சரி, தமிழுக்காக ஏதாவது செய்யலாம், அது எங்களோட படிக்கிற பிள்ளைகளுக்கும் எல்லாருக்கும் பிரயோசனமாக இருக்கணும்னு யோசிக்க thirukkural அதுக்கு சரியாக வந்தது.
ம். ம்.
இதை செய்தால் அதில் பல பேர் பயனடைவினம். ஏனென்றால் அதில் நிறைய விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் ஒரு தரம் நான் உட்பட அதை கடைப்பிடிக்கிறதில்லை.
ம்.
அப்போ அதை செய்து பிரயோசனம் பிரயோசனமாக இருக்குமென்று செய்து நான். மற்ற அதை செய்து அதில் வரக்கூடிய லாபங்களை வந்து படிக்கிறதுக்காக பிரியாசப்படுற பிள்ளைகள் வந்து சில பேருக்கு பொருளாதார பிரச்சனையால் படிக்க தொடர இல்லாமல் இருந்தது.
ம்.
அப்போ அதை நான் எங்கெங்கே செய்து வெளியிட்டோமோ அங்கே எல்லாம் வந்து அந்த அவைக்கே அதை அந்த அவையிட்டே அதை கொடுத்துட்டோம்.
ம். சரி, நீங்க பாரிஸ்ல தான் இதை முதல்ல வெளியிட்ட நீங்கள்.
ஓ, முதல்
பிறகு அந்த இருவட்ட வேறு வேறு எந்தெந்த இடங்களில் எல்லாம் நீங்க வெளியிட்டிருக்கிறீங்க?
நான் இதை பரிசில் முதல் வெளியிட்டு யூடியூப்பில் எங்களுடைய இதை போட்டது.
ம்.
அதை பார்த்துட்டு சிங்கப்பூரில் இருந்து அடித்து கேட்டோம், என்ன இப்படி இங்கே எங்களோட நாட்டில் இதை செய்யணும், வந்து செய்கிறீங்களாண்டு.
ம்.
சரியாண்டு அங்கே போய் செய்தது. செய்து போட்டு நான் திரும்பி வேற திருப்பி ஒரு மாதம் கழிச்சு ம மலேசியாவிலிருந்து அடிச்சு கேட்டால் அங்கேயும் வந்து செய்யணுமெண்டு.
ம்.
அப்போ அங்கே ஒரு அமைச்சர், அவர் வந்து டத்தோ சரவணன், அவர் தான் அந்த ஏற்பாடு செய்தவர்.
ம், ம். ம்.
போய் அங்கே போய் செய்துட்டு வந்தது. செய்துட்டு வந்தால் பிறகு இப்போ இந்த இந்தியாவில் பாண்டிச்சேரி முதலமைச்சர் அவர் நாராயணசாமி ஐயா அவர்கள் அவங்க அடித்து அங்கேயும் வந்து அதை செய்ய சொல்லி அங்கேயும் போய் வெளியீடு செய்து வந்து ஜெர்மன், srilanka
ம். ஐரோப்பிய நாடுகள், அ அநேகமான நாடுகள்ல எல்லாம் நீங்க அதை அறிமுகம் செ- செய்திருக்கீங்க நீங்க வெளியிட்ட.
ஓ ஓ சரி ஆமாம்
சரி, இப்ப உண்மையிலேயே இதை நாங்க சாதாரணமா கடந்து போற விடயம் இல்லை. ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறளுக்கும் பாடல் அ, வடிவத்திலே அந்த குறள்களை பாட வைத்து நூற்றி நான் நினைக்கிறேன் நூற்றி அறுபத்தெட்டு கலைஞர்கள் ப- பங்கு பெற்றிருக்கின்றார்கள்.
அறுபத்தெட்டு.
அவ்வளவு பேரையும் ஒருங்கிணைத்து பாட வைத்து பிற பொருளை சரியான முறையில் சரியான தமிழில் உச்சரிக்க வைத்து இது ஒரு வெளியீடாக கொண்டு வந்து அஹ், உண்மையில் சொல்ல கவலையாக இருக்கின்றது. இது மிக மிக உலகம் முழுவதும் பிரசித்தமாக எல்லோர் கையிலும் இருக்க வேண்டிய ஒன்று.
ம்
ஏன் அது அப்படி அப்படி வராததுக்கு என்ன என்ன காரணம்?
ஏன் இப்படி மறைச்சு வச்சீங்க?
அது உங்களுடைய விளம்பரப்படுத்தல், ஊடகமயப்படுத்தலில் உள்ள குறைபாடு என்று நினைக்கிறீங்களா இல்லாட்டி என்ன?
அது உண்மையாக ஒரு விஷயம்.
ம்.
மற்ற இது நான் செய்து ஏழு மாதமாக செய்ய துவங்கி ஏழு மாதம் எனக்கு சென்றது செய்து முடிய.
ம்.
அப்போ நான் உண்மையிலேயே சரியாக களைப்பே போனேன்.
ஓ!
அந்த உடம்பாலையும் சரி மனசாலையும் சரி சரியான களைச்சி போனேன்.
ஆனால் எதற்கு செய்தீர்களோ அந்த எண்ணம் நிறைவேறும் மட்டும் ஓயக்கூடாதே.
அது ஓ கொண்டு போய் கொண்டு போய் எல்லா இடத்தையும் கொடுத்தது.
<laughs> ஆ.
கொடுத்து அதை செய்ய செய்ய வேண்டிய இடத்தை சேர்ந்தது. ஆனால் அதை தொடர்ந்து அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்கு எனக்கு நேரமும் இல்லாமல் போச்சு. மற்ற உங்களுக்கு தெரியும், நாங்கள் இங்கே வேலைக்கு போகணும் கட்டாயம்.
ம். சரி. ஆ.
நான் அதை அதுகளால் எனக்கு அதை தொடர இல்லாமல் போச்சு.
சரி.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிப்பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிப்பகவன் முதற்றே உலகு.
யாழ்ப்பாணம் ஏழாலையூரை சொந்த இடமாக கொண்ட ஸ்டார் ஸ்ரீ சண்முகநாதன் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறிலிருந்து பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்து வரும் இசை கலைஞர். ஸ்டார் மியூசிக் இசைக்குழுவின் இயக்குநரான இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தில் இவ் இசைக்குழுவை ஆரம்பித்து இதுவரை ஆயிரத்து இருநூறிற்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சிகளை நடாத்தியது மட்டுமல்லாது தொடர்ந்தும் இசை நிகழ்வுகளை நடாத்தி வருகின்றார்.
இரண்டாயிரத்தி இரண்டில் பொங்குதமிழ் என்ற முதல் குறுந்தட்டை இசையமைத்து வெளியிட்டார். மேலும் இருபதிற்கு மேற்பட்ட குறுந்தட்டுகளை இசையமைத்து வெளியிட்ட இவர் நாடகம், குறும்படம், வானொலி, விளம்பரம் என இவரின் இசை விரிவடைந்தது.
கீபோர்டு வாசிப்பதில் ஆரம்பித்து இன்று பல வாத்திய கருவிகளை வாசிக்கத்தக்கதாக தன்னை வளர்த்து கொண்டார். பிரெஞ்சு, ஆங்கிலம் என பிற மொழி பாடல்களுக்கும் இசையமைத்த இவர் பல பாடல்களை எழுதியும் பாடியுள்ளார். இவரது இசைப்பணிக்கு ஒரு மகுடம் இவரது thirukkural இசை இருவட்டு வெளியீடாகும்.
அ, தம்பி நிலக்ஷன் இருக்கிறார் மற்றும் அவரது ஊர்க்காரர் அண்ணா, உங்களுடைய பெயர்?
எனது பேர் அவர் என்ன ஏழாலை ஊரை சேர்ந்த மூவானந்தன்.
மோகான.
ஏழாலையா நீங்கள்?
ஏழாலை ஏழாலை.
இவரும் ஏழாலே. ஆ
அ, தம்பிக்கு நிறைய விஷயம் அ, அ, அண்ணாவை பற்றி தெரியும். அ, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க கொஞ்சம் பகிர்ந்து கொண்டால் கொஞ்சம்
வயதில் மூத்தவர் அவரை எடுத்துட்டு நான் கதை கேட்டால் இல்லாட்டி
இல்லை, எப்பவும் இளையவர்கள் தான் முன்னுக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் சிறியண்ணா வந்து ஒரு திறமையான கலைஞர்.
ஆ.
அவர் சமீப காலமாக எனக்கு ஒரு நெருங்கிய நண்பர். நான் அவரோட சேர்ந்து தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, அவருடைய கலைப்படைப்புகளையும் சரி, நான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அவரோட ஒரு ஒரு ஈடுபாட்டில் இருந்திருக்கிறதால எனக்கு அவருக்கு தனிப்பட்ட அவரை தெரியும் எனக்கு.
ம்.
அதாவது நமது படைப்புகளுக்கான அங்கீகாரம் வந்து நமது இலங்கை தமிழர்கள் கொடுத்தா மட்டும்தான் அந்த படைப்பு வந்து வெளியில் போகும். என்றால் நாம் வந்து எப்பயுமே வந்து தென்னிந்திய சினிமாக்களை வந்து அதிகம் வந்து பிரதிபலித்து கதைக்கிறோமே தவிர நமது கலைஞர்கள் செய்கின்ற விஷயங்களை வந்து நம்ம கதைக்கிறது மிகவும் குறைவாக இருக்குது.
ஓ.
அதை சொல்கிறதுக்கு ஆட்கள் மிகவும் குறைவாக இருக்குது. இப்போ சிறியண்ணா வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை வந்து ஒரு ஒளி வடிவத்தில் செஞ்சு, அது பாடல் வடிவத்தில் செஞ்சு, அதை பாட்டாக எடுத்து அதை வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாலேயே அவர் அதை நிறைய இடங்களுக்கு போய் சேர்ற அளவுக்கு செய்துட்டார்.
ஆஹா.
பட் அந்த காலகட்டத்தில் வந்து தகுந்த அளவுக்கான தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத காரணத்தால் அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ண முடியலை, ப்ரொமோஷன் பண்ண முடியலை. ஸோ அப்படி ப்ரொமோட் பண்ணதால் இப்போ இப்போ இந்த காலத்தில் இருக்க சமூக ஊடகத்தலங்கள் ஊடக தளங்கள் மாதிரி அந்த காலகட்டத்தில் இல்லை. அப்போ அதனால் ஈஸியாக ப்ரொமோஷன் பண்ண முடியாததால் அது வெளியில் போய் சேரல. பட் இப்போ இந்த காலகட்டத்தில் அதாவது thirukkuralன்றது வந்து ஒரு பொது படைப்பு, அதை வந்து யாருமே கொப்பி உரிமை கொப்பிரைட் இல்லாமல் யாருமே எடுத்து செய்ய முடியும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு எல்லாமே மூல ஆதாரமாக ஸ்ரீஅண்ணா இருந்திருக்கிறன்றது வந்து கண்டிப்பாக நான் இதில் பதிவிடுற விரும்புகிறேன். ஏனென்றால் இப்போ கண்டிப்பாக இதை பார்க்குற சமூகங்கள் மக்கள் வந்து தென்னிந்தியாவில் இருந்தாலும் சரி, உலகத்தில் இருந்தாலும் சரி, thirukkuralஐ வந்து பத்து வருடத்துக்கு முன்னால் ஒரு படைப்பாக உருவாக்கின ஸ்டார் சிறி என்ற ஒரு கலைஞர் இங்கே இருக்கிறன்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும். ஸோ.
இதன் தொடராக தொண்டமனாறு செல்வ சந்நிதி ஆச்சிரம மண்டபத்தில் ஆசிரியர் திரு துரை கணேசமூர்த்தி அவர்கள் தலைமையேற்க திரு சோதலிங்கம், திரு கிளி அவர்களின் ஏற்பாட்டில் அறிமுக விழா நடாத்தப்பட்டது.
தொடர்ந்து கொழும்பு தமிழ்ச் சங்கத்தில் பேராசிரியர் திரு சோ சந்திரசேகரம் அவர்கள் தலைமையேற்க நடனம், பாடல் என பல நிகழ்வுகளோடு திரு சுதாகரன், திரு ஆழ்வார் பிள்ளை கந்தசாமி, திரு மதுசூதனன் ஆகியோர் ஏற்பாடு செய்ய கொழும்பிலும் அறிமுக விழா இனிதே நடந்தேறியது.
மற்ற இதில் முக்கியமானதை ஒன்று சொல்லணும்.
அ,
நான் வந்து மியூசிக் படிக்கல.
அப்படியாப்பா?
இப்போ மியூசிக் இந்த இந்த ஒரு ஒரு தியரியும் எனக்கு தெரியாது.
ஆஹா.
இப்போ நான் எனக்கு ஒரு அது இப்போ சிங்கப்பூரில் போய் அங்கே ஒரு ஒரு இடத்த வழி அடிச்சு அந்த கோயில் உண்டு. அந்த சிங்கப்பூர் கோயிலில் ஒரு ஐயா வந்து கேட்டார், தம்பி இது என்ன ராகம்?
ஆ.
ஆஹா.
நான் நினைத்த ராகம் தெரியான்னுட்டேன்.
உங்களுக்கு தெரியல.
உண்மையாக எனக்கு தெரியாது.
ஆ.
அவர் போய் அடுத்த நாள் வந்து கேட்டார், உண்மையாக உங்களுக்கு தெரியாதுண்டு. நான் இல்லை தெரியாமல் அவர் ராகத்தை சொன்னார்.
ஆ.
ம்.
ராகம் தெரியாமல் எப்படி செய்த நீங்கள் வேண்டும். ஆனால் எனக்கு நான் இப்போ நோட்ஸை பார்த்து வாசிக்க மாட்டேன்.
ஓகே.
எனக்கு இங்கே குரு இல்லை, நான்
ஓ.
கேள்வி ஞானம்.
எல்லாம் தெரியாது எனக்கு.
அப்போ எப்படி எல்லாம் செய்தீங்க இதுகளெல்லாம் நோட்ஸ் இல்லாமல்? ஆ.
<laughs> கேள்வி ஞானத்தில் உண்மையில் அப்படி வருகின்ற கலைஞர்களும் இருக்கிறார்கள்.
எப்படி? ஆ.
ஆனால் அப்படியானவர்கள் கூட பிறகு தங்களை வளர்த்துக் கொள்வார்கள். அந்த முயற்சிக்கும் போக இல்லையா? திருப்பி கற்றுக்கொள்ள வேணும், போக வேணும்.
அதுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் ஆரம்பத்தில் அதை கற்றுக்கொள்ள நினைக்க என்னிட்ட காசு இருக்கு இல்லை
ஆ.
ம்.
அதை கொடுத்து படிக்கிறதுக்கு.
ஆ.
திருப்பி காசு வரைக்கும் எனக்கு நேரம் இல்லாமல் போச்சு.
ஆஹாஹா.
அப்போ சரி இதைத்தானே படிச்சும் செய்ய போகிறோம்,
ம்.
அந்த பேர் தெரியாமல் சேர்றோம்.
சரி.
Okay, okay.
இது அ வருங்கால சந்ததியினரையும் அ முக்கியமாக சென்றடைய வேண்டிய ஒரு முயற்சி. அப்படி நீங்கள் அந்த பாடசாலை மட்டம், மாணவர் மட்டம் என்று இதை கொண்டு போய் சேர்த்திருக்கிறீர்களா?
ஆமாம், இங்கே வந்து இங்கே நடக்கிற பாடசாலைகளுக்கு இந்த சீடி கொடுத்துருக்கு முதலாவது.
ம்.
ரெண்டாவது srilanka வில் வந்து கிட்டத்தட்ட அங்கே ஆயிரத்தி அறநூறு பள்ளிக்கூடம் மொத்தமாக.
ம்.
ஆனால் எனக்கு அறுபது பள்ளிக்கூடத்துக்கு தான் போகிறதுக்கு, என்னென்னா ஆயிரத்தி அறநூறுக்கும் போகிறதுக்குரிய அந்த ஒத்துழைச்சும் எனக்கு தந்தவன்.
போக முடியாது. ஆ.
ம்.
ஆ.
ஆனால் எனக்கு போயிடாத. இப்போ அங்கே என்ன எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, எனக்கும் இதில் பங்கு பெற்றினாக்களுக்கும்
ஆ.
ம்.
முதல் அங்கே நடக்கிற அந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கிற காலையில் நடக்குமில்ல ப்ரேயர்,
ஓ.
ம்.
அதுக்கு சும்மா பாட்டு போடுறவ.
ஆஹா.
இது கொடுத்தா பிறகு ப்ரேயர் முடிஞ்சு எல்லோரும் கிளாஸ் ரூமுக்கு போட்டு மட்டும் ஒரு அதிகாரம் ஃபுல்லாக போடுவேன், பத்து பத்து பாட்டு.
ஆ. ஒரு அதிகாரம் ஃபுல்லா போடுவேன்.
ஓ!
ஆ.
அப்போ பிள்ளைகளுக்கு அது பாடமாகுது.
நல்ல விஷயம்.
அதே பெரிய மன திருப்தியான விஷயம் என்ன?
அப்போ அப்போ எனக்கு அதை அடித்து சொன்னவன்
ஆ.
ம்.
என்னென்னா, இந்த போட்டிகள் நடக்கிறது இப்போ நாங்கள் போய் அதை ஒவ்வொரு நாளைக்கும் கொண்டு போடுவோம்.
ம்.
அதேமாதிரி இங்கே என்னென்னா இதில் ரெண்டு விஷயம் இலகுவாக இருக்குது. என்னென்றால் நாங்கள் ஒன்றை பார்த்து படித்து பாடமாக்குறதை விட
ஆ.
ம்.
பாட்டாக கேட்கலாம். மற்ற இதுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ரைட்ஸ் பிரச்சனை ஒன்றுமே இல்லை.
ஆம், ஆம்.
ம்.
Okay, okay. ஆ.
யாரும் டவுன்லோட் பண்ணலாம், யாரும் காப்பி பண்ணலாம், யாரும் கேட்கலாம், எல்லார்கிட்டையும் இது இருக்கணும்.
யாரும் டவுன்லோட் பண்ணலாம், யாரும் பண்ணலாம்.
இப்போ நீங்கள் இதை வந்து மொபைலில் கூட ஏற்றி வச்சு கேட்டு கொண்டு தெரியலாம்.
கேட்டு கொண்டு தெரியலாம்.
நீங்கள் ஊடகங்களுக்கு இதை வழங்குவதற்கு அல்லது இந்த மாணவர்களுக்கு கொடுப்பதெல்லாம் நீங்கள் இலவசமாகத்தானோ அல்லது அ இத திரும்ப ம்.
இல்லை இல்லை, இப்போ நான் இங்கே செய்யக்க
இல்ல கொடுத்தது அங்கே கொடுத்ததெல்லாம் இலவசமாகத்தானா?
ஆ ஓ அதாவது இப்போ எனக்கு அந்த நாற்பதாயிரம் என்று சொன்னதின் காரணம் என்னென்றால், பிரான்ஸில் மட்டும் நான் செய்து அதில் ஒரு குறிப்பிட்ட காசு வந்தது.
ஆ. ம்.
அதை சொல்கிறேன், அது பெரிய விஷயம்
ம்.
ஆ.
இல்லை. ஆறாயிரம் ரூபா இங்கே வந்தது.
வந்ததா?
மிச்ச நாட்டில் எல்லா நாட்டிலையும் செய்து போட்டு இப்போ நாங்கள்லாம் பார்க்குறோம், சிங்கப்பூர், மலேசியா, india, srilanka ன்னு பார்க்குறோம்.
ம். ஆ.
அங்கெல்லாம் செய்து போட்டு அங்கேயே கஷ்டப்பட்ட பிள்ளைகள கொடுங்கன்னு சொன்னது. அந்த காசு நான் ஒன்றுமே எடுக்கலை
ஆ, ரைட். அங்கேயே நீங்கள் அதை எடுக்க இல்லை.
ம்.
எடுக்கலை.
ஓகே, நல்ல விஷயம். உங்களுக்கு என்ன இந்த இவ்வளோ காசு செலவழிச்சிகள், இந்த விஷயத்தை செய்திகள், கடைசியாக உங்களுக்கு மன திருப்தியை தந்த என்ன விஷயம்?
தமிழ் தெரியாத அதை விடுங்க, அது என்ன கூட வந்து எவ்வளோ பேர் க அதை விடுங்க.
உங்களுக்கு என்ன இப்போ கடன்காரன் கடன் கடன் ஆ ஆ உங்களுக்கு பொருளாதார சிக்கல் ஏற்பட்டிருக்கு. மற்றது பொருளாதார சிக்கல் ஏற்பட்டிருக்குது, இவ்வளோ காசு செலவழிஞ்சிருக்குது.
மைக்கு நின்றுட்டு
ஆ, இல்லை இல்லை இல்லை, இது நீங்கள் சொல்லுங்கள், என்ன திருப்தி கிடைச்சது?
ஒரு திருப்தின்றதை விட இதில் ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணுற மாதிரி வந்தது என்னென்னு சொன்னால், இங்கே க எங்களோட நாட்டில் நான் போய் srilanka வில் போய் இதை செய்ய அங்கே வேண்டாம் வந்துட்டேன்.
ஆ ஆஹா, செய்ய வேண்டாம்.
அங்கேருந்து வாராக்கள் எல்லாரும் இங்கே வந்து பிள்ளைகளுக்கு தண்ணி அடிக்க பழக்கினோம், பீச்சுக்கு கூட்டி கொண்டு போயினோம், படத்துக்கு கூட்டி கொண்டு போனோம், சேரோட பழக்கினோம்.
ம்.
நீ மட்டும்தான் இதோட வந்து வேறு மாதிரி. நான் எனக்கு அந்த அந்த பழக்கம் இல்லை.
ஆமாம்,
அப்போ அது உண்டு. ரெண்டாவது, இங்கே உள்ளாக்களுக்கு தமிழ் தெரியாத ஒரு பெரிய பிள்ளையான எண்ணத்திலே அங்கே இருக்கணும்.
அங்கே இருக்கிறேன். ஆ
இதில் படித்ததில் நூற்றி அறுபத்தெட்டு பிள்ளைகள் படித்தவ.
ஓகே.
அரைவாசி பிள்ளைகளுக்கு மேலே இங்கே பிறந்த பிள்ளைகள்.
ஆ ஆஹா,
ம்.
நீங்கள் அந்த பாட்டை கேட்டால் தெரியும், சரியான திறமான உச்சரிப்பு அந்த பிள்ளைகள் தான்.
அந்த பிள்ளைகள்லாம்.
நாங்கள் பெரியாக்கள்லாம் எல்லாம் பல பிள்ளையாக உச்சரித்து படித்தது
ஆமாம் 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 ஆ
ம்.
உண்மையாகவே. அது எனக்கு சரியான சந்தோஷம்.
இல்லை, எங்கள் இளைய சமுதாயத்தின் அது. ஆ
ம்.
இங்கே பிறந்த பிள்ளைகள் தமிழ் எழுதி வச்சு ஏன்னா பார்ப்பேன் நான், நெட்டியாத ஆக்கிற பாட்டை பழக்க பார்ப்பேன், அச்சடித்த மாதிரி இருக்கும்
ஆ
ம்.
எழுத்து அவ்வளோ.
ம் ம்
எல்லா பிள்ளைகளுமே எல்லா பிள்ளைகளும் அப்படித்தான்.
ம் அது அந்த இளைய தலைமுறைகளை நீங்கள் நல்ல விஷயம்.
அது எனக்கு சரியான சந்தோஷம். ஆனால்
மற்ற இன்னொரு கேள்வி, ஆம், ஆ, வள்ளுவருக்கு பெரிய துணையாக இருந்தவ அவ யாரு?
இல்ல. ம்.
வாசு
வாசியம்மா. அதாவது வந்து கிணத்துல தண்ணி அள்ளி கொண்டு வருவா இருப்பவாம், வாசகி என்று கூப்பிடுவாராம். அவள் அந்த தண்ணியை அப்படியே விட்டுட்டு வருவான். அந்த தண்ணி அப்படியே இறங்காமல் இருக்குமா வாளி. அப்படி உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் எப்படியான உதவிகள் கிடைச்சிருக்குது?
எனக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட அப்படித்தான்.
ஆ.
தண்ணி எடுக்க கூப்பிடுவா. நான் இந்த வா ஓ இந்த வாரன்னுட்டு நான் மேலே அப்படியே விட்டுட்டு போனேன், அப்படியே இருக்கும்.
தண்ணி எடுக்க உங்களை கூப்பிட்றதோ? ஆ,
திருப்பி வந்து நான் தான் எடுத்து ஊற்றணும்.
நீங்கள் தான் எடுத்து ஊற்றணும். இல்லை, நான்
இல்லை
இல்ல, அது
பார்த்தேன் நீங்கள் அப்படி
இல்லை அது என்னென்னு
என்னதான் நீங்க சொன்னாலும் அண்ணா, அவர்களது ஒத்துழைப்பும் துணையும் இல்லாம நீங்க இத சாதிச்சிருக்க முடியாது.
ஆ, ஒன்றுமே சாதிச்சிருக்கல.
நான் இல்லை நான் சிரிக்கிறதை சொன்னான்.
அத நீங்க ஒத்துக்கொள்ள தான் வேணும். ஆ.
இல்லை, அது அது வந்து அந்த குரல் கொடுத்துருக்குற அந்த விளக்கவுரை.
அவ அவ ஓ
ம்.
ஆ
அந்த முதலாவது குறளின் விளக்க உரை அவ கொடுத்திருக்கிறான்.
ஓகே, அடி எடுத்து கொடுத்துருக்குற அகர முதல எழுத்தெல்லாம்.
ரெண்டாவது அவர் ஓ ரெண்டாவது அவர் ஒரு இலக்கிய பே பேச்சாளர்.
ஆ, பேச்சாளர்.
ஆ.
அதை விட ரெண்டு புத்தகம், கவிதை புத்தகம் ரெண்டு வெளியீடு செய்திருக்கிறான்.
ஆஹா, அந்த புத்தகம் என்ன புத்தகங்களாண்டு அறியலாமோ?
என்னுடைய இசைக்குழுவில் ஆரம்பத்தில் பாடியிருக்கிறான். கவிதை புத்தகம் இருக்குது.
ஆஹா,
நான் சொன்னால் கஷ்டமான கேள்வி கேட்க பேரை மறந்துட்டேன், பேர் தெரியான்னு புத்தகத்தின் பேர்.
இது என்ன கஷ்டம், சந்தோஷமான கேள்வி. ஆ சரி, அப்படியா? Right right, okay okay. நீங்கள் சும்மா வாயாட்டுங்க, நாங்கள் இப்படி காட்டுறோம் என்ன.
ரெண்டாவது என்னுடைய ரெண்டாவது என்னுடைய பா எங்களோட இசைக்குழுவில் முதல் ஆரம்பத்தில் தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு பாடகி.
ஆ ஆஹா,
ம்.
அவன் நிறைய ஒத்துழைப்பு செய்தவன்.
ஓகே ஓகே, நல்ல விஷயமா.
சரி, இப்ப இப்ப எங்களுடைய ஒரு கடமையாக நாங்கள் நினைக்கிறோம் ஊடக ரீதியா நிச்சயமா இன்னும் இன்னும் ஊடக ரீதியான சந்திப்புகளையும் இன்னும் கொண்டு போய் சேர்க்கிற வேலைகளை அநேகமா இங்க தம்பி ஒரு ஊடகம் சார்ந்திருக்கிறார் டிஆர்டி, இங்க அண்ணா அ, இங்கே நான் அ, இன்னும் ஊரவர்கள் என்று சமூகம் சார்ந்து அவரும் ஒரு பிரதிநிதியாக இருக்கிறார்.
மற்றது டிஆர்டியா
இப்போ எங்களுடைய கடமையாக இப்படியான படைப்புகளை வெளியிலே கொண்டு போகணும் என்று நீங்களும் முடிவெடுத்திருக்கீங்க, நானும் முடிவெடுப்பேன்.
கட்டாயம்.
நிச்சயமாகனா நீங்கள் அடுத்த தடவையும் இதை வியாபார ரீதியாகவும் அதே சமயத்தில் மக்களிடம் போய் சேர வேண்டும் என்ற ரீதியிலும் இந்த முயற்சியை ஒரு தடவை அஹ், மீளவும் செய்ய வேண்டும் என்றதுதான் எங்களுடைய விருப்பமா இருக்கு இல்லையா?
ஓம் ஓம்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பின் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
இரண்டாயிரத்தி பதினாறு தொடக்க பகுதியில் திரைப்பட இயக்குனர் திரு முருகேசன் அவர்கள் ஏற்பாடு செய்து தலைமையேற்க, திரு அமுதன் அவர்கள் துணையிருந்து சிங்கப்பூர் நாட்டிலும் பல கலைஞர்கள் பங்கேற்க அறிமுக விழா தொடர்ந்தது.
தொடர்ந்தும் இரண்டாயிரத்தி பதினாறு நடுப்பகுதியில் மலேசியா நாட்டு அமைச்சர் திரு டத்தோ சரவணன் அவர்களின் தலைமையில் கோலாலம்பூர் நகரில் thirukkural அறிமுக விழா பெருவிழாவாக மாற்றம் கண்டது. முருகேசன் ராஜா ஒழுங்கமைக்க நடனம், இசை, குரலுரை என பல்வேறு சிறப்புடன் நடைபெற்றது இவ்விழா.
பின்னர் ஜேர்மன் நாட்டில் தமிழ் ஆர்வலர் திரு நைனை விஜயன் அவர்களின் தலைமையில் thirukkural மகாநாடும் thirukkural அறிமுக விழாவும் நடைபெற அறிமுக விழாவை திரு சிவானந்தம் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்.
அஹ், உண்மையிலேயே நல்ல விஷயம். அஹ், அண்ணா, இவர் ஊர்க்காரர், கொஞ்சம் இவரை பற்றி இன்னும் அங்கிருந்தே தெரிய வாய்ப்பு இருக்கு, கொடுப்போமா எப்படி?
ஓ, ஊரில் எப்படி யாழ்?
ஊரில் சொல்லப்போனால் ப பயங்கர ஒரு குழப்படிக்காரன்.
சின்ன வயசுல எப்படி? அப்படி அப்படியே அப்படி இருக்கிறாங்கன்னா நல்ல விஷயங்கள் செய்வேன்.
ஆ ஆ குழப்படிக்காரன் குழப்ப குழப்ப குழப்படிக்காரன்.
நானும் அப்படித்தான் சின்ன வயசுல சரியான பாட்டு.
மற்றது அவர் வாழ்ந்த சூழலுக்கும் இங்கே வந்து இசைத்துறை ஒரு ஸ்டார் மியூசிக் ஸ்ரீ ஸ்டார் இசைக்குழு வச்சு செயற்பட்டு வந்துட்டு இவர் அந்த திடீரென்று thirukkuralஐ முதன் முதல் இப்படி கொண்டு வரைக்கும் அந்த ஆரம்ப காலத்தில் இருந்து நான் அவரோட ஒரு வந்து போய் அவரோட பழகி கொண்டிருந்தேன் நான்.
ஆ ஆ ஆ
ஆனால் ஒரு ஆச்சரியமான ஒரு படைப்பு இதுவரையில் இப்போ எங்கள்கிட்ட தமிழ் இலக்கியம் சார்ந்து ஒரு வெளியீடு வாராதுன்னு சொன்ன உலகத்தில் இப்போ நாங்கள் சினிமா முகத்தில் இருந்தாலும் அதில் வாரதுக்குள்ள ஸ்ரீன்ற படைப்பு இதுக்கு முதல் தமிழகத்தில் யாரும் இப்படி ஒரு படைப்பை செய்யலை.
ஆ ஆ
யாரோ நான் கேள்விப்பட்ட அளவில் நூறு குறள் செய்த ஒரு இதுதான் இருக்குது.
ஆஹா, முழு குரலை.
ஸ்ரீ நூறு நூறு குறள் ஸ்ரீ முற்று முழுதாக செய்தது.
ஆ ஆ
அதை வந்து ஸ்ரீ வெளிப்படுத்திக்க இப்போ நாங்கள் எங்களோட தமிழ் படைப்புகளை வர்த்தகமாக மயமாக கொண்டு போனால் தான் உலகம் முழுக்க போகும்.
ஆ
ம்.
இப்போ அவர் அந்த வர்த்தகத்தை நாடையில் வர்த்தக ரீதியாக நாடையில் இவர் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு சென்றவர். அது வந்து கன பொது வலைத்தளங்களுக்கு இதுவரை போகையில்.
ம்ஹும்.
இப்போ குறிப்பிட்ட சில காலம் ஒரு ஒரு பத்து வருஷத்துக்குள்ள இந்த வலைத்தள வளர்ச்சி வந்து கூட இருக்குது.
ம். ஆஹா.
அப்போ இந்த நேரத்தில் நாங்கள் எங்கள்ட மண்ணின் மைந்தனை கூடு இந்த கிராமத்தின் தம்பியை முன்னுக்கு கொண்டு போகிறது.
உங்களோட கிராமத்துக்கு தனியாக சொந்தமானவர் இல்லை அவர். அப்படி நீங்கள் உறவு முறை கொண்டாட இயலாது.
ஆனால் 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 என் என் கிராமத்தில் எவ்வளவோ திறமசாலிகள் இலக்கியவாத கலைஞர்கள் இருந்தாலும் இந்த ஏழால கிராமத்தில் அந்த இசைத்துறையில் இதுவரையில் சாதித்த கலைஞர் இல்லை.
எங்கள் எல்லாருக்கும் சொந்தமானவர். ஆ. ஆ.
நடிகர்கள் வேறு இலக்கியத்துறையில் கனபே நிறைய பேர் இருக்கணும்.
நிறைய பேர், நிறைய பேர். ஆ.
ஆனால் இசைத்துறையில் முதல் வந்து ஒரு குரல் வளமாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் வந்ததுக்குள்ள தம்பி சிறி வந்து உலகம் முழுக்க கொண்டு செல்லணும்னு நான் கூட ஆசைப்படுறேன்.
ஆ. ம்.
உண்மை உண்மை உண்மையில் நாங்கள் மீண்டும் சொல்கின்றேன், இலகுவில் கடந்து விட முடியாத ஒரு முயற்சி.
ம்.
இதற்கு ஆதரவளிக்க வேண்டியது எல்லோருடைய பொறுப்புணர்வாகவும் கொள்ள வேண்டும்.
இதுவரை இந்திய கலைஞர்களை அழைத்து கலை நிகழ்வுகளை நடாத்தி வந்த ஈழத்தமிழர் மத்தியில் முதல் முறையாக ஈழத்தமிழ் கலைஞன் ஸ்டார் ஸ்ரீ அவர்களை அழைத்து அவருக்கு பெருவிழா எடுத்து thirukkural குறுந்தட்டை மாண்புமிகு புதுவை முதலமைச்சர் திரு நாராயணசாமி அவர்கள் வெளியிட்டு வைத்து பாராட்டியது பெருமைக்குரியதாகும்.
பல அமைச்சர்களும் கலந்து கொண்டு பாராட்டி மகிழ்ந்தது திருக்குறளின் உயர்வை குறித்தே நிற்கிறது. விழா ஏற்பாடுகளை திரு இராசரத்தினம், திரு தரணிகுமார், திரு பத்மநாதன், திரு ரமேஷ், திரு நட்ராஜன் போன்றவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். மேலும் பிரான்சுக்கான இலங்கை தூதரகம் மீண்டும் திரு ஸ்டார்ஸ்ரீ அவர்களை அழைத்து பிரத்யேக இசை சேவைக்கான அங்கீகாரமாக சான்றிதழ் வழங்கி கௌரவித்தது. இலங்கை தூதுவரும் யுனெஸ்கோ பிரதிநிதியுமான திரு திலக் ரணவிராஜ ஏற்பாடு செய்திருந்தார்.
இரண்டாயிரத்து முன்னூறு வருடங்கள் தொன்மையானதும் உலக பொதுமறையுமான திருக்குறளை இசையமைத்த முதல் ஈழத்தமிழரும் India தனிவிழா எடுத்து பாராட்டிய முதல் ஈழக்கலைஞனும் திரு ஸ்டார்சரி அவர்களே. திரு ஸ்டார்சரி அவர்களின் தமிழ் பணியும் இசை பயணமும் தொடர்ந்து படர்ந்து நலமும் புகழும் பெற வாழ்த்துவோம். நன்றி.
நன்றி.
தோன்றின் புகழோடு தோன்றுக அகதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
சரி அண்ணா, வாழ்த்துகள்.
நன்றி.
தொடர்ச்சியாக உங்களுடைய மனதை விட்டுக்கொள்ள விடு விட்டு கொடுக்காமல் அஹ், தொடர்ச்சியாக உங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு எங்கள் அளவில் ஆன உதவிகளையும் அஹ், ஒத்துழைப்பையும் செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றோம்.
கண்டிப்பாக வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அப்போ இந்த நீங்கள் வளமையாக நான் சொல்கிற மாதிரி சொல்லி முடிச்சு கொள்கிறேன். இந்த லைக் பண்ணுற, ஷேர் பண்ணுற இதுகளை த தவறாக செய்து கொள்ளுங்க. முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு தானே சொல்கிறவே, அதையும் செய்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிப்பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிப்பகவன் முதற்றே உலகு.